திருவாரூர் ரயில் நிலையத்தில் இன்று திருச்சியைச் சேர்ந்த வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் திருவாரூர் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் இணைந்து திடீர் சோதனை நடத்தினர். அப்போது பொதுமக்கள் வைத்திருந்த பைகளை மெட்டல் டிடெக்டர் கொண்டு சோதனை நடத்தினர். மேலும் ரயில் நிலையத்தில் உள்ள கடைகள், பயணிகள் காத்திருக்கும் அறை உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டது. இதேபோன்று ரயில் நிலையங்களில் வைக்கப்பட்டிருந்த தீயணைப்பு கருவிகள் உரிய முறையில் பராமரிக்கப்படுகிறதா என ஆய்வு செய்தபோது பல ஆண்டுகளாக செயலிழந்த தீயணைப்பு கருவிகள் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக ரயில்வே துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு கருவிகள் உரிய முறையில் பராமரிக்கப்பட வேண்டும் என அவர்களுக்கு போலீசார் அறிவுறுத்தினர். இந்த வெடிகுண்டு நிபுணர்களின் சோதனை ஒவ்வொரு ரயில் நிலையங்களிலும் திடீர் திடீரென நடத்தப்படும் எனவும், சாதாரணமாக நடத்தப்படும் இந்த சோதனை பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் பயணிகள் அச்சமடைய தேவையில்லை எனவும் போலீசார் விளக்கம் அளித்தனர். திருவாரூர் ரயில் நிலையத்தில் திடீரென வெடிகுண்டு நிபுணர்கள் மெட்டல் டிடெக்டர் கொண்டு திடீர் சோதனை செய்த சம்பவம் பயணிகள் மத்தியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
17/3/2015 வரையிலும்
30 மாதம் latest
30 மாதத்துக்கு
அதான் ஜி, அதுலேருந்து 30 மாதம் ப்ரெஷரே இல்லை. தம்பி, இதெல்லாம் மாற்றிருங்க.
வீடியோவில் காமிக்கிறேன். திருப்பிடுங்க, திருப்பிடுங்க. பூரா ஓல்டு வாலா.
இல்லை, 30 மந்த்ஸ் வாரண்டி பண்ணணும், அவ்வளோதான். என்ன இப்போ என்ன கண்டிஷன் செக் பண்ணி ஒரு டேட் போடுவோம் நாங்கள். அது போட்டு கோயிலுக்கு போவாங்க.
திருச்சிராப்பள்ளியிலிருந்து நாகப்பட்டினம், நாகூர் வழியாக காரைக்கால் வரை செல்லும் வண்டி 11:28 நிமிடங்களுக்கு இருக்கிறது. यात्रियों कृपया ध्यान दें। गाड़ी संख्या 06 नागौर से होकर काரைக்கால் तक जाने वाली काரைக்காल डेमू एक्सप्रेस 11 प्लेटफॉर्म क्रमांक 3 पर आने की संभावना है। For the kind attention of passengers, train number 06 Express from Tiruchirappalli to Karaikal via Nagapattinam, Nagore Express.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.